நம்ம உணர்வு உணர்ச்சிக்குமே கூட நமக்கு வித்தியாசம் யாரும் கற்றுக் கொடுக்கறது இல்லை. சும்மா வார்த்தைகள் மட்டும் உணர்வாக இருக்கணும், உணர்வாக இருக்கணும். உணர்வுனா என்னன்னு தெரியணும் இல்லை. உணர்வு யாரும் கற்றுக் கொடுக்கறது இல்லை, கற்றுக் கொடுக்க முடியாது. ஒழுக்கத்தை எப்படி கற்றுக் கொடுக்க முடியாது? மறைவானவற்றை யாரும் கற்றுக் கொடுக்க முடியாது. வெளிப்படையானதே சொல்லிப்பாங்க. அதை கொண்டு நீங்கள் உணரணும். இவர் பேசிகிட்டு இருக்காரு, என்ன சொல்ல வர்றாருன்னு நீங்கள் கேள்வி உள்ளக்குள்ள போதும் இல்லையா, அதில் வரக்கூடிய விடைதான் உங்களுக்கு வழிகாட்டு. அதான் செய்தி, அதான் செய்தி. இந்த செய்தியை கொண்டு நீங்கள் பூமியில் பரவி சொல்லுங்கள் அர்த்தம். அப்படின்னா எந்த ஒரு காட்சியும் நீங்கள் பார்க்கலாம், எந்த இடத்துலையும் நீங்கள் உலகத்தில் எந்த இடத்துலையும் நீங்கள் இருக்கலாம். என்ன செய்கிறாங்கன்னு பார்க்குறீங்க, அங்கிருந்து செய்தி இதுக்கு முன்னாடி நீங்கள் செய்தியை பார்க்காம போய் பார்த்துட்டு இருந்தீங்க, வெறும் வெற்று கண்களால் பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ விளங்கிய அந்த மனதோட அகக்கண்ணோடு பார்க்க போறீங்கன்னு அர்த்தம். உலகத்தில் எந்த இடமும் தடுக்கப்பட்டது அப்படிலாம் இல்லை. தடுக்கப்பட்டது உங்களுக்கு ஒழுக்கத்தை பாருங்க, செய்தியை பாருங்க. செய்தியை பார்க்கலைன்னா தடுக்கப்பட்டது உங்களுக்கு. எந்த ஒன்றும் தடுக்கப்பட்டது. செய்தியை கவனிங்க. செய்தி உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய செய்தி, அது மறைவாக இருக்கு, அதை கவனிங்கன்னு அறிவிக்குது. மறைவானவற்றை நம்பிக்கை கொள்வார்கள். அந்த மறைவானது தான் உணர்வு இருக்கு. உணர்வுன்றது மறைவானது, நீங்கள் வெளிக்காட்டலாம் முடியாது. நீங்கள் வெளியே காட்டினாலே அது உணர்ச்சி தான். வெளியே நீங்கள் காட்டுறது உணர்ச்சி தான் காட்டுறீங்க. நான் சொல்லும்போது உணர்வுன்னு சொல்கிறீங்க, அவன் நம்பிக்கிறாங்க உணர்வு தான். பிரித்து காட்டப்படலை, நமக்கு சொல்லப்படலை. ஒரு மனிதனுடைய உருவத்தை பார்க்குறோம், ரொம்ப அமைதியாக பேசுகிறார், சத்தமே ஒரே மாதிரி. நான் சொன்னேன், அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்கப்பா. 3 மாதம் ட்ரைனிங் கொடுத்தா ஒரு மாதிரி பேசுவாங்க, 6 மாதம் ட்ரைனிங் ஒரு மாதம் பேசுவாங்க. உலகம் பூரா பேசுகிற அளவுக்கு பேசணுன்னா அதுக்கு 10-14 வருஷமாவது ட்ரைனிங் கொடுப்பாங்கப்பா, அப்போ தான் அந்த மாதிரி பேச முடியும். ஆனால் அதில் எந்த உண்மையும் கிடையாது. நீங்கள் அந்த பேச்சை கேட்டுட்டு ஆஹா எவ்வளோ அழகாக பேசுகிறாங்க, எவ்வளோ மனசுக்கு அப்படியே அமைதியாக இருக்குது, அதெல்லாம் ட்ரைனிங், அவரும் ட்ரைனிங். நீங்கள் அதை பார்த்து மயங்கிடுறீங்க. இன்னும் அவங்களுடைய ஆடைகள், அங்கே இருக்கிற அந்த சூழ்நிலைகள், அதெல்லாம் பார்த்து மயங்கிடுறீங்க. அதெல்லாம் ஒழுங்கு, அவங்க ஒழுங்கு ஏற்படுத்தி ஒழுக்கம்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் அதுதான் ஒழுக்கம் அப்படின்னு மனசில் ஏற்றுக்கிறீங்க. அறிவு நீங்களுக்கு என்ன சொல்லப்படுதோ அதை அப்படியே ஏற்றுக்கிறது. சிந்தனை தான் இது நல்லதான்னு பார்க்குது. உணர்வின் பக்கம் உங்களுக்கு திருப்பு. இப்போ தான் நீங்கள் உங்களை படைத்தவனுடைய செய்தியை கேட்குறீங்கன்னு அர்த்தம். செய்தி அதான் கடைசியில் சொன்னேன். செய்தி ஒரு மனிதர் அதை பார்க்குறாரு, மனசோர்வுடைய ஒரு மனிதர் என் தந்தையார் எனக்கு சொன்ன செய்தி, அதை இப்போது நான் அதை பிரித்து பார்க்குறேன், அந்த விஷயத்தை பிரித்து பார்க்குறேன். அவருக்கு அந்த காட்சி ஒரு செய்தியை கொடுக்கிறது, வாழ்வதற்கான ஒரு செய்தி அங்கே வருது. நான் ஏன் வாழ முடியாது அப்படிங்கிற, அதுக்கு முன்னாடி நான் எப்படி வாழ போகிறேன், என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. இத்தனை பேர் கூட பிறந்தவங்க இருக்காங்க, பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாரையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என்ன சம்பாத்தியது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு கவலையில் இருக்கார். அப்போ அவர் அந்த ஒரு மாட்டோட ஒருத்தர் பேசுகிறார், லைவாக நடக்கக்கூடிய ஒரு செய்தி. அவர் சொல்கிறாரு, நீ என்னை என்ன நினச்சிக்கிட்ட அப்படின்னு. ஏன்னா அந்த ஊருக்காரங்க முழுவதும் அவர் ஒரு நொண்டி, ஒரு மாடு மேய்க்கிறவர் சாதாரணமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அவர் அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. அவர் அந்த மாட்டுக்கிட்ட தைரியமாக பேசுகிறார். நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு அந்த மாட்டுக்கிட்ட பேசுகிறாரு. அதை இவர் கவனிக்கிறாரு. இவருக்கான செய்தி கிடைக்குது, நான் ஏன் வாழ முடியாது அப்படின்னு. இந்த மனிதன் அவ்வளவு உறுதியாக பேசுகிறான், எனக்கு என்ன பயம் வரணும் இருக்குது. அந்த செய்தி அவருக்கு போய் சேர்ந்துருச்சு. இந்த கதை சொல்லணும்னா நம்மளுக்கு ஒரு செய்தி இல்லை. செய்தி அங்கே என்ன சொல்லப்படுது, நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகளிலும் அது நீங்கள் லைவாக இப்போ இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்பீங்க. அங்கே ஒரு செய்தி நீங்கள் வந்து கிடைக்கல. அந்த செய்தி எப்போ வருதோ உங்களுக்கு உணர்வு பெற வைக்குதுன்னு அர்த்தம். அதை கவனிக்கும் போது நீங்கள் செய்தி சதா வந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் நீங்கள் அதை உணர்வு பெறுறீங்களான்னு தான் முக்கியம். கடமை அதாவது ரெகுலராக நீங்கள் ஒரு காரியத்தை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, சடங்கு மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செய்தியும் அதில் வராது. நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க, ஆனால் ஒரு நன்மையும் ஏற்பட போவதே இல்லை. அதில் உணர்வில் நீங்கள் இருந்து அந்த செய்தி உங்களுக்கு இப்போ வழிகாட்டும். அவர் வாழ்க்கை மாறுது, அதுக்கப்புறம் மாறுது அந்த ஒரு செய்தியில். ஆனால் இதை பார்க்குறவங்க என்ன மாறுச்சுன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? அவர் சொல்லக்கூடிய செய்தி எல்லாரும் ஒப்பிச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த நிமிஷம் உனக்கு என்ன செய்தி வருதுங்கிறது மட்டும்தான். ஒவ்வொரு காரியம் ஒவ்வொரு நிமிஷமும் கடந்து போனதெல்லாம் நம்ம நினச்சிட்டு இருக்கிறது இல்லை. அது வந்து காட்சிகள். அந்த காட்சிகள்லேருந்து ஒரு செய்தியும் இல்லை உங்களுக்கு வராது. செய்தி லைவா. அதனால இறைவன் அறிவிக்கின்றான், என்னுடைய செய்திகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. இப்போ உதாரணத்துக்கு வேதத்தில் சொல்லப்படுது, என்னுடைய தூதர்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருப்பார்கள்னு சொன்னால், நீங்கள் மனிதர்களை கவனிச்சிட்டீங்க அப்படின்னா மாறி போயிடும் அந்த வார்த்தை. மறைவானதில் என்ன, என்னுடைய செய்தி வந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் யாரா தாடி வச்சவங்க வருவாங்களா, குல்லா போட்டவங்க வருவாங்களா, இல்லை பட்டை போட்டவங்க வருவாங்களா, நாமம் போட்டவங்க வருவாங்களா, இல்லை உயரமாக வருவாங்களா, குட்டையாக வருவாங்களா, அப்படி பார்த்துட்டே இருப்பீங்க. அது அல்ல செய்தி. செய்தி என்ன செய்தியை வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய செய்தியை நீங்கள் கவனிக்கணும். அது மறைவானது. இப்போ ரெக்கார்ட் பண்ணுறோம், அதை போடுறோம், சரியா? அதில் ஒரு சந்தேகம் வருதுச்சுன்னா திருப்பி கேட்பீங்க. அந்த ஒரு சனம் தான். இதையே திருப்பி போட்டுக்கிட்டே இருந்தால் எல்லாம் வந்துடும்னுலாம் கிடையாது. மனிதனுக்கு வழிகாட்டிலாம் கிடையாது.
இப்போ ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்குது, அந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி போடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, அதனால செய்கிறோம். அது எல்லாத்துக்கும் எல்லா காலத்தையும் வழிகாட்டும் அப்படிலாம் கிடையாது. நேரடியாக உட்காந்துட்டு இருக்கும்போது, கேட்டுகிட்டு இருக்கும்போது நமக்கு ஒன்றும் புரியல அப்படின்னா அப்புறம் வீடியோ கேட்டு யாருக்கு என்ன புரியும்? அது ஒரு கேள்வி வருது. இப்போ கேள்வி வந்துச்சு, பேசிகிட்டு இருக்கும்போது கேள்வி கேட்க முடியுது இல்லையா? இந்த வீடியோ பார்த்து கேட்க முடியுமா? கேட்க முடியாது இல்லையா? அப்போது வாழும் நிலையில் செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. இறைவனுக்கு ஒரு ரெக்கார்டெல்லாம் தேவையில்லை. எந்த வழியிலும் அவன் நம்மோடு மூன்று வழியில் பேசுகிறான் இல்லையா? அப்போது செய்தி, எனக்கு வழிகாட்டக்கூடிய செய்தி வந்துக்கிட்டே இருக்கு, நான் கவனிக்கிறேனா இல்லையா? ஒவ்வொரு நேரத்திலும் மூன்று விதத்தில் செய்தி வந்துக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும். நீங்கள் பிரச்சனையாக இருந்தீங்க, உங்களுக்கு கவனம் அந்த பிரச்சனையை கொண்டு வரதே நீங்கள் கவனத்தை கொண்டு வர்றது தான். பசிக்குதுன்னா உடனே உங்களுக்கு என்ன தோணும்? சாப்பாடு. உங்கள் கவனம் உடனே தெரியும் இல்லையா? எனக்கு என்ன வேணும், கவனம் அதில் ஃபோக்கஸ் ஆகிறீங்க. நீங்கள் ஒரு தேவை ஏற்படும் போது உங்களுக்கு ஃபோக்கஸ் வருது. தேவை இல்லைன்னா ஃபோக்கஸ் இல்லை, எல்லா பக்கமும் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, எந்த ஒரு செய்தியும் வராது. அப்போது நீங்கள் எதை சோதனைன்றீங்களோ அது உங்களை கவனத்தை கொடுக்குறதுக்காக வருது. நான் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன், உங்களுக்கான செய்தி அறிவிச்சிட்டு இருக்கேன், அதை கவனிங்க. ஆனால் நீங்கள் பழக்கப்படுத்திட்டீங்க, ஒழுங்கை செஞ்சு செஞ்சே பழக்கப்படுத்திட்டீங்க, நீங்கள் ஒழுங்கை தான் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு பிரச்சனை எதுவுமே தீரப்போகிறதில்ல. ஏன்னா நீங்கள் அந்த மறைவானதை விட்டுட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு வலி இருக்குது, ஒரு உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்கு இந்த மருந்து அப்படின்னு உங்களுக்கு சொல்லிப்பட்டு நீ செஞ்சுட்டே இருக்க, தினம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் தீரவே மாட்டேங்குது. அது போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குது, அந்த மருந்தை போட்டால் நல்லா இருக்குது, மருந்து போடாட்டி கஷ்டமாக இருக்குது. நீங்கள் தானே ஒழுங்காக செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. கரெக்டாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி செஞ்சிடணும், இல்லை சாப்பிட்டதுக்கு அப்புறம் செஞ்சிடணும், இல்லை தூங்கும்போது செஞ்சிடணும், எந்திரிச்சோன்னு செஞ்சிடணும். ஏதோ ஒன்று சொல்லிக் கொடுத்தா அது செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு காலத்தில் நான் ஆகும்போது, ஒரு காலம் ஆகும்போது, ஆமாம் நானும் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், அப்பப்போ கேட்குது அப்படின்னு வந்துடுவீங்க. அடுத்ததுக்கு வருவீங்க. நான் செய்கிறது சரிதானா, இதுக்கு காரணம் என்ன, அதுக்கு போகவே மாட்டேங்க. ஏன்னா ஒழுங்கை நீங்கள் பழகிட்டீங்க, அதே பெருமை இல்லையா? அவர் எப்போ பார்த்தாலும் மூக்குப்பொடி டப்பா வச்சுட்டே இருப்பார், கண்ணாடி வச்சுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு அதே பெருமையாயிருது, அதை வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. நம்மளை எல்லாரும் அப்படித்தான் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஒரு ஒழுங்கை கடைபிடிச்சதுக்கப்புறம் அந்த ஒழுங்குக்கு நீங்கள் அடிமையாயிடுறீங்க. நீங்கள் நினச்சாலும் மாற முடியாது. எனக்கு இப்போ பிடிக்கல, அன்றைக்கி நான் பண்ணணும்னு நினச்சி பண்ணேன், இன்றைக்கி அதுக்கு பிடிக்கல, ஆனால் செய்ய முடியாது, என்னை எல்லாரும் அப்படியே தான் பார்க்குறாங்க, நான் இப்படி இல்லாண்டு என்னை யாரும் கவனிக்க, என்னை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நீங்களாக நினச்சிக்கிட்டீங்க. உங்களுடைய ஒழுங்கில் நீங்களே அடிமையாயிட்டீங்க. உங்கள் ஒழுங்குக்கு நீங்கள் ரூல்ஸ் போடுறீங்க, அப்புறம் அந்த ரூல்ஸ்க்கு நீங்களே அடிமையாயிடுறீங்க. அந்த ஒரு தேவைக்காக அது பண்ணீங்க, அந்த தேவையே இப்போ இல்லை, ஆனால் இப்பயும் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் சடங்கு, எதுக்குன்னே தெரியாமல் வழி காட்டாது. இறைவனுடைய வாக்கு சொல்லுது, நீங்கள் எப்பொழுதும் என்னுடைய தேவை உடையவளாக இருக்கிறீர்கள். இறை வாக்கு. நம்ம என்ன சொல்கிறோம்? எனக்கெல்லாம் ஒரு தேவை இல்லை, யாருக்கு விரோதமான சொல்கிறீங்க நீங்கள்? என்னவாக இருக்கிறீங்கன்னு நினச்சிட்டு சொல்கிறீங்க நீங்கள்? இறைவாக்கு சொல்லுது, எனக்கு நீங்கள் எப்பொழுதும் என்னுடைய தேவை உடையவர்களாக இருக்கிறீர்கள். இது இறைவாக்கு. நீங்கள் நினைக்கிறீங்க எனக்கெல்லாம் ஒரு தேவையில்லை, யாரும் எனக்கு தேவையில்லை. நீங்கள் யாரோட போய் சேலஞ்ச் பண்ணுறீங்க? நஷ்டம் யாருக்கு நினைக்கிறீங்க? கடவுளுக்கா? நான் நினச்சிக்கிறேன் கடவுளுக்கு கொண்டு போய் நான் காலைல பூ கொடுக்காட்டி கடவுளை அலங்காரம் பண்ண முடியாது அப்படின்னு. நீங்களாக உருவாக்கின ஒன்றை நீங்களாக தடுத்துக்கிட்டால் அவருடைய கஷ்டம் வந்துடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க. இப்படி தான் நம்ம வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கிறது நீங்கள் நம்ம மறந்துட்டோம் இல்லையா? சாவி கொண்டு போகாட்டி கடவுள் கதவு, கோயில் கதவு திறக்க முடியாது இல்லையா? அப்போ இன்னைக்கு கடவுள் பூரா பூட்டப்பட்டாச்சு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம் இல்லையா? அவர் பதறார், நேரம் ஆயிடுச்சு, கடவுளை திறக்காட்டி கடவுள் மாட்டிக்கிறார் உள்ள அப்படி. இப்படி தான் நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் நம்மளாக உருவாக்கிக்கிட்டது. அதை சரி பண்ணுறேங்கிற முயற்சி எல்லாமே நமக்கு உதவுறது இல்லை. படிக்காட்டி வாழவே முடியாது இல்லையா அப்படின்னு சொன்னால் ஒன்று படிக்க போக மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா படிக்கலைன்னா வாழ முடியாதுன்னு நினச்சிக்கிறாங்க. ஒரு விஷயத்தை அறிவிப்பதற்காக சொன்ன செய்தி, அதுலேருந்து எனக்கு என்ன செய்தின்னு போகிறதுக்கு பதிலாக அதை அப்படியே எடுத்துக்கிறது, உருவமாகவே அப்படியே எடுத்துக்கிறது. படிக்கக்கூடாது, படிக்கிறனால ஒரு யூஸ் இல்லைன்னு சொன்னாங்க, நான் இனிமேல் படிக்க போக மாட்டேன். நேரடியாக உருவமாகவே அர்த்தத்தை எடுத்துக்கிறது, சிந்திக்கல. அதுக்குள்ள மறைவான செய்தி என்னன்னு சிந்திக்கல. நாங்கள் சொன்னது மாதிரி கரெக்டாக நடந்துகிட்டு இருக்கேன், ஆனாலும் கஷ்டமாக இருக்கு, ஆனாலும் நான் இறைவனுக்காக நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன், கடவுளை தான் நம்பி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், கடவுளை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏன் நீங்கள் வேலைக்கு போகல? கடவுளை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கேன். கடவுள் என்ன சொன்னார்? என்னை நம்பி வீட்டில் உட்காந்துன்னு சொன்னார்? அப்படியே சொன்னார். தெளிவு நமக்கு கொடுக்கப்படுது. இறைவன் ஒரு தெளிவை நமக்கு கொடுக்குறான். கை காலை கொடுத்துருக்கானே, எது கொடுத்துருக்கான்? மனசுல தான் தெளிவு. ஒழுங்கு இறைவனுடைய செய்தியும் உண்டு, வெளிப்படையானது உண்டு, ரெண்டுமே உண்டு. அந்த ஒழுக்கத்தின் அடிப்படையில் ஒழுங்குல காரியம் நிகழணும். நீங்கள் சொல்லிட்டாங்க இறைவன் நம்பி தான் வாழணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டில் உட்காந்துட்டே இருக்கணும். இன்னும் சொல்லணும், அசையவே கூடாது. அசையலைன்னா உங்கள் உடம்பு உங்களுக்கு உதவாது. பூமி சுற்றிட்டே இருக்கு. ஒரு வினாடி நான் நிற்கிறேன், எதுக்கு எவ்வளோ வருஷம் பூரா சுற்றிட்டே இருக்கேன், ஒரே ஒரு வினாடி நிற்கிறேன்னு என்னது? பூமியில் ஒருத்தர் இருக்க மாட்டோம், எல்லாம் தூக்கி எறியப்பட்டுரும் இல்லையா? வருஷம் பூரா நான் வந்து காலையில் எழுந்திரிக்கிறேன், சாயந்தரம் மறைகிறேன், ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் லேட்டாக வர்றேனே அப்படி இருக்குதா? இல்லை. தெளிவு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒழுக்கத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு காரியமும் நிகழ்ந்துட்டு இருக்கு.
தங்களுக்கு கொடுக்கப்பட்டதுலேருந்து கொடுப்பார்கள்னா என்ன அர்த்தம்? இறைவன் கொடுப்பான், நான் உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னா அவன் கொடுக்கலன்னு நீங்கள் சாட்சி சொல்கிறீங்கன்னு அர்த்தம். இறைவன் சொல்கிறான், அவள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டதிலிருந்து கொடுப்பார்கள் அவன் சொல்ல, நீங்கள் எப்படி அர்த்தம் சொல்கிறீங்க? எனக்கு என்ன அவன் கொடுக்கல, கொடுத்ததுக்கப்புறம் அதுதானே சொல்ல வர்றீங்க. அதனுடைய சாட்சியம் அதானே. கடவுளை எனக்கு ஏன் கஷ்டம்னு சொன்னேன்னு அர்த்தம்? நீ ஏன்டா எனக்கு கஷ்டம் கொடுக்குறேன்னு அர்த்தம். அவன் கஷ்டம் கொடுக்குறான், நீங்கள் வந்து நல்லா செஞ்சீங்க, ஆனால் அவன் கூலியாக கொடுத்தது கஷ்டம் அப்படின்னு அர்த்தமா? அப்படி அர்த்தம் அதானே நீங்கள் சொல்ல வந்த அர்த்தம். யாரை குறை சொல்கிறோம்? நான் சரியாக புரிஞ்சுக்கல, ஒழுக்கத்தை புரிஞ்சுக்கல, ஒழுங்கை புரிஞ்சுக்கிட்டேன், நான் ஒழுக்கத்தை இன்னும் புரிஞ்சுக்கவே இல்லை அப்படின்னு நம்ம விளங்கிக்கிட்டோம்னா வழிகாட்டுறது இருக்குது. அப்போ தான் வழிகாட்டுது, அதுதான் வழிகாட்டு. அந்த கவனம் நமக்கு தனியாக வரணும். என்ன சொன்னாலும் அது போகாது, எடுத்து சொல்லிக்கிட்டே வாங்க. உள்ளத்தில் அது இறங்கும் போது புரியும். அப்போ யார் மேலே உணர்வில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா யார் மேலே குறையெல்லாம் இருக்காது. குறை நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அதை தான் குற்றம் குறை கூறாதுன்னு சொல்கிறேன். அப்போ ஒழுக்கத்தில் நம்ம இருந்தோம்னா குற்றம் குறை கூற மாட்டோம். குற்றம் குறை நான் யாரையா சொன்னேன்னா நான் வந்து உணர்வில் இல்லைன்னு அர்த்தம். எனக்கு உணர்வு வந்தோன்னே ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன் நான் உணர்வேன், இன்னொருத்தவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய தவறை நான் உணர வேண்டும், அப்போ தான் நான் திருந்துவேன். நீங்கள் தினமும் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் நான் கேட்க மாட்டேன் இல்லையா? உங்களை பார்த்தோன்னே நான் வேணும்னே செய்வேன் அதை இல்லையா? அப்போ நான் உணர்ந்தால் மட்டும்தான் என்னுடைய உணர்வு என்னை வழிகாட்டும். செய்தி அதுதான். செய்தின்றது உணர்வு, ஒழுக்கத்திற்காக சொல்லப்படுவது, அது மறைவானது. தனித்தனியாகத்தான் அந்த கல்வி. தாய் தன் தந்தைக்கு கொடுக்க முடியாது, மகன் தன் தந்தைக்கும் கொடுக்க முடியாது. ஒழுங்கு நீங்கள் கொடுக்கலாம், ஒழுக்கத்தை கொடுக்க முடியாது, ஒழுங்கு உதவாது. அதான் என்னன்னு சொல்கிறான், நீங்கள் பூமியின் அளவு உங்களுக்கு பொருள் இருந்து அதை முழுவதும் கொடுத்தாலும் அது உங்களுக்கு உதவாதுன்னு சொல்கிறான். பொருளில் இல்லை உங்களுடைய வாழ்க்கை, அருளில் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் தெரியல. சும்மா அந்த வார்த்தையை மட்டும் போய் சொல்லிக்கிட்டே இருந்தா பொருளில் இல்லை அருளில் தான் வாழ்க்கை இருக்கிறது, அதுக்கான அர்த்தம் தெரியணும் இல்லை. சொன்ன வார்த்தையை திருப்பி ஒப்பிக்கலாம், இதில் எழுத படித்த இதில் எல்லா விஷயம் திருப்பி ஒப்பிக்கலாம். நமக்கு எனக்கு புரியணும் இல்லை. எனக்கு இறக்கப்பட வேண்டும், வேதம் இறக்கப்பட வேண்டும். வேதம் சொல்லிக் கொடுப்பதில்லை, வேற இறக்கப்படும். கேட்கும்போது என்ன செய்தி உங்களுக்குள்ளே இறங்குது, எது உங்களுக்கு புரியுதல் கொடுக்குது, நான் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு அதை உங்களுக்கு அறிவிக்கும். வேதத்தில் ஒரு விளக்கம் வரும்போது நான் எப்படி இருக்கிறேன்னு எனக்கு அதை அறிவிக்கும். அவ்வளோதான். அதை நான் அதை கவனிக்கிறேன்னா நான் செய்யக்கூடிய அந்த காரியம் தவறாக இருக்குது அப்படின்னு உணர்றீங்களா, அப்போ அது இவ்வளோதான், வழி அமையும். அப்போ தான் வழி அமையும், இல்லைன்னா வழி அமையாது. நீங்கள் வாழ்நாள் முழுசும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். முயற்சின்றது நல்லதா கெட்டதான்னு பிரித்து அறிவது தான். ஒழுங்கிலிருந்து ஒழுக்கத்திற்கு திரும்புவதுதான் முயற்சி. எல்லாமே தெளிவு பெறுவதுதான் முயற்சி.
அந்த தெளிவில் உங்களுக்கு நம்முடைய கை கால்கள் இயங்க வேண்டும். தெளிவே இல்லாமல் கை கால் இயங்குறாலும் சரி, இயங்க வந்தாலும் சரி, ரெண்டு ஒன்று தான், ரெண்டு ஒன்று தான். மனிதனுக்கு சாட்சியாக இருப்பதுன்றது ஒரு ஒழுங்கை கொண்டு நீங்கள் காட்டுறீங்க. ஆனால் சிந்தனையின் வாயிலாக அந்த எந்த ஒழுக்கம் இந்த ஒழுங்கை கொண்டு வந்ததுன்னு மனுஷன் சிந்திக்கணும் தனித்தனியாக. ஆனால் ஒழுங்கை மட்டும் பார்த்துட்டு அதே மாதிரி நீங்களும் செய்ய முயற்சி பண்ணீங்கன்னா எந்த நன்மையும் பெற்று தராது. தினம் காலைல எழுந்து குளிச்சுட்டு பட்டை போட்டு நாமம் போட்டு கோயிலுக்கு போயிட்டு தினம் வேலையை தொடங்கினா எல்லாம் நல்லா நடந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க. வெளியே பார்க்கும்போது ஒருத்தர் பண்ணுறாரு, அதை பார்த்துட்டு நினைக்கிறீங்க நம்மளும் அதே மாதிரி செஞ்சுட்டா நம்மளுக்கு வந்துடும், ஒன்றும் வராது. அப்படி வந்தால் எல்லா கோயில்களையும் மசூதிகளையும் சர்ச்சையிலும் வேலை செய்கிறவங்க யாருக்கும் எந்த கஷ்டம் வரக்கூடாது இல்லையா? உலகம் முழுவதும் எந்த இறை இல்லங்களிலும் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு, அதில் இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த கஷ்டம் வரக்கூடாது இல்லையா? அதெல்லாம் ஒழுங்கு. உடல் ரீதியாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல, மனசில் பிரச்சனை மறைவானது. அது அங்கே தெளிவு வர்றதுக்காக தான் வேதம் கொடுக்கப்படுது. வேதத்தை நம்ம படிக்கிறது அதுக்காக தான். அந்த தெளிவு வாஸ்து ஒப்பிக்கலாம். இந்த ஒவ்வொரு வார்த்தைக்குமே நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு அர்த்தம் இருக்குல்ல, அதை பேசிட்டு இருக்கலாம். அது இல்லை, இது மறைவாக ஒன்று அறிவிக்கிறது. அதை உங்களுடைய இறைவன் தான் கற்றுக் கொடுப்பான் ஒவ்வொன்றிற்கும். அதற்காகத்தான் வேத உணர்வூட்டக்கூடிய மனிதனின் வாயிலாக வேதத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய மனிதர்கள் ஏன் சொல்லாமல் உணர்வூட்டக்கூடிய மனிதன் ஏன் சொல்லப்படுது? உணர்வூட்டுதல் வேறு, இதில் ஒழுங்குகளை எடுத்துச் சொல்வது வேறு. மனிதர் ஒருவன் இருக்கின்றான், அவன் பேச்சுமை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். அதை நீங்களும் கேட்பீர்கள். ஒழுங்கா பூரா பேசிட்டே இருப்பான், ஒழுக்கத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. வாழ்க்கையே ஒழுங்கை பற்றி பேசுறதா தான் இருக்கும். எல்லாரும் கேட்டுகிட்டே இருப்பாங்க, ஒரு நன்மை ஏற்படுத்தாது. அதுக்கு தான் இறைவன் சொல்கிறான், நாமே இதை கற்றுக் கொடுப்போம். நாம் கற்றுக் கொடுத்தால் நீங்கள் மறக்க மாட்டீர்கள். அப்படின்னா மாப்படம் பண்ணுவாங்க, சொல்லிக் கொடுக்குறோம், மறக்க மாட்டேங்கிற அர்த்தம் இல்லை, வாழ்க்கையாக விடும். எது உங்களுக்கு வாழ்க்கையாயிருச்சோ நீங்கள் அதை மறக்க மாட்டீங்க. அறிவாக வச்சுருக்கீங்களே, அவர் இன்ஃபர்மேஷன் வச்சிங்களா, இது உங்களுக்கு உதவாது, எந்த ஒன்றும் உதவாது, நன்மைகளை பெற்று தராது. நன்மைகள் உருவங்களில் அல்ல, மறைவான நீங்கள் உங்களுடைய தெளிவில் இருக்கிறது. அதனால தான் ஒரு மரத்தில் படுத்துட்டு கூட அவர் சந்தோஷமாக இருக்கிறான், அரண்மனை இருக்கிறான், கஷ்டப்படுறான் அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க. எதுக்குன்னு சிந்திக்கிறதுலாம் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறாங்க, அந்த செய்தி ஏன் வருது, என்ன நடக்குது அப்படிங்கிற சிந்தனையில் பதில் கிடைக்கும். இப்போ வந்து வேதாந்தி மாதிரி பேசுவாங்க, ஃபிலாசபி மாதிரி பேசுவாங்க, அவ்வளோதான். அந்த அதை திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ செய்தி நம்மை வழிகாட்டணும், நமக்கு வழிகாட்டணும். என்னுடைய உருவத்தை உடைக்கும் அது ஒவ்வொருத்தருக்கும்.
எந்த விதத்தில் பேசுகிறாங்க அப்படின்றது இல்லை, என்ன சொல்கிறாங்கன்னு செய்திக்குவாங்க. அவர் அமைதியாகவும் நிம்மதியாகவும் பொறுமையாகவும் ஒரே சீராகவும் பேசிகிட்டு இருந்தார். அதெல்லாம் ட்ரைனிங், பெரும் ட்ரைனிங். நீங்கள் ஆன்மீக பேச்சுக்கள் எல்லாம் கவனித்து பாருங்கள், எல்லாமே ட்ரைனிங். ஒரு கெட்டதை பார்க்கும்போது, ஒரு அநியாயத்தை பார்க்கும்போது மனசில் அது தவறுன்னு உணர்றீங்களே, அது வரத்தான் செய்யும். அவர் கோவம்லாம் வந்துருச்சு அப்படின்னா கோவம் வரத்தான் செய்யும். மனிதன் பலவீனமானவன், ஒழுக்கம் அவர்களுக்கு. அதனால தான் இறைவன் சொல்கிறான், எப்பொழுதும் என்னுடைய தேவை உடையவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்னா நீங்கள் எப்பயும் தவறுவீங்க, என்னுடைய நினைவு கூறும்போது நான் உங்களுடைய அந்த தீமைகளை நீக்கிறேன்னு. இப்போ இந்த அடிப்படையில் தான் நமக்கு எப்பொழுதும் தேவையுடையவர்களாக இருக்கிறோம். ஒரு தேவை நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. நான் தவறிக்கிட்டே இருக்கேன் அப்படின்றத நான் உணர்ந்தால் மட்டும்தான் தேவையுடையவனா நான் நினைக்கிறேனே தவிர, நான் தவறவே மாட்டேன், நான் ரொம்ப நல்லவன், நான் எப்பயுமே கரெக்டாக தான் இருப்பேன் அப்படின்னு எண்ணம் இருக்கும்போதெல்லாம் நீங்கள் இறைவனுடைய வாக்கு பொய் என்று கூறுகிறீர்கள். தன்னை உணர்ந்தவன் எப்பொழுதும் நான் மிகவும் பலவீனமானவன், எந்த நன்மையும் நான் செஞ்சு கொள்ள முடியாதுன்னு உணர்ந்த கொள்வனாக இருப்பான். அப்போ எப்பொழுதும் என்னுடைய இறைவனுடைய உதவி எனக்கு தேவைன்னு இருப்போம். நான் பலவீனத்தில் எந்த தவறும் செய்து விடுவேன், செய்து கொண்டும் இருக்கிறேன் அப்படின்னு உணர்ந்ததுனால பணிவோடு இருக்கிறாங்க. இந்த உணர்வு தான் உங்களுக்கு பணிவை கொண்டு வர்றோம். இல்லைன்னா பணிவை கொண்டு வராது. பணிவு இருந்தால் தான் கல்வியும் நாம் கற்றுக்கொள்வதும் பணிவில் தான். பணிவு எனக்கு கூட இருக்கக்கூடிய மனிதர்களோடு இருக்கணும் இல்லையா? இறந்தவங்க முன்னாடி ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நான் பணிவோடு நிற்கிறேன் அவர் முன்னாடி அப்படி, எதுவா பணிவு? அவர் பார்க்க போகிறார் அவங்க பணிவை? இல்லை. பணிவு நீங்கள் நான் சாதாரண மனிதன், என்னுடைய பலவீனம் இருக்கிறது அப்படின்னு உணர்றதான் பணிவு. அந்த பணிவு இதில் தான் உங்களுக்கு செய்தியே நீங்கள் உங்களுக்கு செய்தி வந்து சேரும், உங்களுடைய மனதில் செய்தி வந்து சேரும். இந்த செய்தியை கேட்பதற்குத்தான் நீங்கள் உங்களுடைய வீடுகள், உங்களுடைய தொழில்களை விட்டும் உங்களுடைய வியாபாரங்களை விட்டு விட்டும் வாருங்கள்னு சொல்றது. பணிவு இருந்தால் தான். இல்லைன்னா உங்களுக்கு அதுதான் முக்கியமாக இருக்கும், அது முக்கியமாக இருக்கும். செய்தியை நீங்கள் கவனிப்பதாக இருந்தால் தான் நீங்களாகவே வருவீங்க. இப்போது வேதம் உங்களுடைய நிலையை அறிவிக்குது. நான் வேதத்தின்படி வாழ்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்கிறத வேதம் அறிவிக்குதே தவிர, அது நான் வேதத்தை படிச்சுட்டேன் நீ அது மாதிரி செய்ய போகிறேன் அது கிடையாது. இப்போ அந்த செய்தியை எடுத்துகிட்டு நீங்கள் உங்களோட காரியங்களெல்லாம் செய்யுங்க, எந்த காரியங்களாம் செய்யுங்க, அது அந்த செய்தி உங்களுக்கு வழிகாட்டும், நன்மைகளை பெற்று தரும். இப்போ சாட்சியாக இருப்பீங்க, இப்போ நன்றியோடு இருப்பீங்க, இந்த செய்தி எனக்கு அப்படின்னு உங்களை வழிகாட்டிக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் செய்தியை விட்டுட்டு ஒழுங்கை மட்டும் கடைபிடிக்கக்கூடியவங்களா இருந்தால் நீங்கள் 2 மணி நேரம் 5 மணி நேரம் இருந்தாலும் தூக்கம் வராது, ஒன்றும் வராது, வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு இருப்பீங்க இல்லையா? ஒரு யாகம் பண்ணுறேன்னு சொன்னால் யாராவது தூங்க உட்காந்து யாராவது தூங்கி முன்னாடி தூங்குவாங்களா என்ன? அது தூங்க விடாமல் உங்களுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டே சொல்ல வச்சுட்டே இருப்பாங்க, சுற்றி உட்கார வச்சுட்டு இவங்களும் பாட்டு பாடிட்டே இருப்பாங்க, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது சொல்கிறது காரணமாக தூக்கம் வராது. என்ன சொல்ல கூட தெரியாது, அந்த அளவுக்கு மனப்படம் ஆயிரும். ஒழுங்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. நீங்கள் போனது ஒழுக்கத்துக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக. செய்தி தான் உங்களுக்கு ஒழுக்கத்தை கொண்டு வரும். அங்கே உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்ய வைக்கிறாங்க, நீங்கள் எந்த சோர்வும் இல்லாமல் செய்கிறீங்க. போனதுலேருந்து வர்ற வரைக்கும் கரெக்டாக நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சந்தோஷம் வேறு இருக்கும், திருப்தியாக செஞ்சுட்டேன், எல்லாம் கடவுள் அருள் பூரா எனக்கு வந்துடும் நினச்சிட்டீங்க, ஒன்றும் வராது. அதை விட்டு கிளம்பும் போதே பிரச்சனை வந்துடும் உங்களுக்கு, 1000 பிரச்சனை வந்துடும். வேதம் அதை அறிவிக்கவில்லை, மறைவானவற்றை அறிவிக்கின்றது. உருவத்தை கொண்டு நீங்கள் அதை படிக்கிறதும் அதை சொல்லக்கூடிய செய்தியை சிந்திக்கிறதும், சிந்திங்கன்றது. எதுக்கு தினம் படிக்கணும்? சிந்தனை செய்யுங்க. சிந்தனை வந்து உங்கள் வாழ்க்கையோடு, நான் வேதத்தை சிந்திச்சு கடவுளுக்கு அதை நன்றி செய்ய நல்லது செய்ய போகிறேன் அப்படின்னா கடவுளுக்கு நீங்கள் ஒரு தேவையில்லை. அவன் இதை கொடுத்தது நம்மளுக்கு வழிகாட்டுவதற்காக. சிந்திங்க. உங்களுடைய நீங்கள் உருவாக்கி கொண்ட அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடுறதுக்கு சிந்தனை தான் உங்களுக்கு வழிகாட்டும். நம்ம ஒவ்வொருத்தரும் பிரச்சனையை உண்டு பண்ணுறோன்னா நம்முடைய அறிவை கொண்டு அதுலேருந்து விடுபடுறதுக்காக தான் வேதம். எப்போ பார்த்தாலும் படிக்கும் படின்னு சொல்கிறாங்க, நமக்கு வழிகாட்டுங்கிறதுக்காக. நீங்கள் படிக்கிற புத்தகம்லாம் வேறு, அது உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும், வழிகாட்டாது. இதன் பக்கம் நம்ம திரும்புறது இல்லை. இல்லை அதே மாதிரி இதையும் படிச்சுட்டு போனால் டெய்லி ஒரு 2 வசனம் மட்டும் படிப்போம், நல்லது செஞ்சிடும், அதுக்குரிய கூலி இருக்கும்ல. நீங்கள் என்ன செஞ்சாலும் அதுக்கு ஒரு கூலி இருக்கும்ல அப்படின்னு. ஒரு கூலி இல்லை, சிந்தனை செய்தால் மட்டும்தான். அதாவது உங்களுக்கு நமக்கு அது வழிகாட்டினால் மட்டும்தான். ஒரு வழி காட்டினாலும் அது வாழ்நாள் முழுசும் ஒளி கொடுக்கும். அப்புறம் அடுத்தடுத்து அதுலேருந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், படிப்படியாக அதிகரிக்கும். என்ன கொண்டு வந்தாய், என்ன கொண்டு போக போகிறேன், கொண்டு வந்தோம், கொண்டு போகணும், விட்டுட்டு போயிடக்கூடாது. பிறக்கும்போது ஒவ்வொருத்தரும் கொண்டு வந்தோம், விட்டுட்டு போயிடக்கூடாது. பிறக்கும்போது கவலை இருந்துச்சா? அம்மாவை பற்றி, அப்பாவை பற்றி, சொத்தை பற்றி, தொழிலை பற்றி, பரம்பரை தொழிலை பற்றி, சேர்த்து செல்வத்தை பற்றி எதாவது கவலை இருந்துச்சா? போகும்போதுக்கு அந்த கவலை வருது. நான் போன போகிற என் பிள்ளை என்ன செய்யுமோ, தொழில் என்ன ஆகுமோ? பிறக்கும்போது அது இல்லையே, ஏன் போகும்போது அது? அதுக்கு வழிகாட்டுவதற்கு தான் வேதம் கொடுக்கப்பட்டிருக்கு, தெளிவுபடுத்திருக்காங்க. ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க மறந்துட்டு வாழ்ந்ததன் காரணமாக அவர் நமக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதுலேருந்து சிந்தனையின் பக்கம் போவதற்காக வேதம் கொடுக்கப்பட்டது. இதுக்காக வேதம் கொடுக்கப்பட்டிருக்கு.
அவனை சுற்றி இருப்பவர்கள் தவறிவிட்டார்கள், வேதம் கொடுக்கப்பட்டிருக்கு, புத்தகமாக கொடுக்கப்பட்டது. இப்போ அதை கொண்டு நீங்கள் எதற்காக நீங்கள் நம்ம ஒருத்தரும் அப்படின்றத அறிவிப்பதற்காக புத்தகம். அதை சிந்திச்சு வாழ்நாளில் ஒரு விஷயத்தை சிந்திச்சு எனக்கு அதுலேருந்து பதில் கிடைக்குமா அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்கும்போது, அதனால தொடர்ச்சியாக நம்ம சிந்தனையில் படிக்க செய்யுங்க, சிந்தனைக்காக பதில்களை வழிகாட்டுதலுக்காக படிக்க செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது அதை சடங்காக செஞ்சுக்க வேண்டாம். சடங்கு இதை விளங்காமல் நீங்கள் எந்த பாடம் படித்தாலும் அது உதவாது உங்களுக்கு. ஆனால் உலகம் முழுவதும் நம்மளை அப்படி நோக்கி தான் ஓட விடுது, அதை நோக்கி தான் ஓட செய்யுது. ஓடுங்க, வேண்டாம் இல்லை, இதை விளங்கிக்கிட்டு ஓடுங்க, இதை விளங்குங்க, இது என்ன செய்தி நமக்கு அறிவிக்கிறது விளங்கு. இதை விளங்குச்சுன்னா நம்ம வாழ்க்கை மாறும். இன்னொருத்தவங்க செஞ்சுட்டே இருக்க மாட்டோம், இன்னொருத்தவங்களை பார்க்க மாட்டோம், அவங்க எப்படி இருந்தாலும் பார்க்க மாட்டோம், செய்தி மட்டும் தான் பார்ப்போம். அதனால் மனிதன் மேலே பொறாம வராது, போட்டி வராது. யாருக்கு எதிரால அந்த போட்டி பொறாம தான் உங்களுக்கு வஞ்சகத்தையும் சூழ்ச்சியும் கொண்டு வருது, துரோகத்தை கொண்டு வருது. போட்டி அவங்களுக்கு வராது. இது வேதத்தின் விளக்கம் கிடைக்கும் போது நமக்கு கொடுக்கணுங்கிறது மட்டும்தான் இருக்கும். எதுக்காக கொடுக்குறோம்? என்கிட்ட விசாலம் வேணுங்கிறதுக்காகத்தான். என் மனசு விசாலம் அடையணும், எனக்கு கொடுக்கப்பட்டதை நான் கொடுத்தா தான் எனக்கு இன்னும் இல்லையா? ஆல்ரெடி இருக்கும்போது எப்படி வரும்? வராதில்ல, நன்மைகள் வராது. தங்களுக்கு கொடுக்கப்பட்டதை கொடுத்து விடுவார்கள். என்ன செய்தி வந்துச்சோ அந்த செய்தி எடுத்துருவாங்க. இன்னும் செய்தி வேணும். செய்தி தான் வழிகாட்டும், பொருள் வழிகாட்டும். பொருள் எவ்வளோ இருந்தாலும் எனக்கு பத்தாதுன்னு தான் சொல்கிறேன். இந்த தெளிவு கிடைச்சா மட்டும்தான் நமக்கு அது நிகழும். அதை வெளிக்காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி ஒழுக்கம் நமக்கு ஒரு மறைவாக விளக்கம் கொடுத்ததோ, நீங்கள் செய்யக்கூடிய காரியமும் மறைவாகவே இருக்கும். அந்த மறைவுனா நம்ம என்ன பண்ணுவோம்? நார்மலாக மறைவுனா தப்பு பண்ணிட்டு யாருக்கும் தெரியாமல் வச்சுக்கிறதா மறைவு இல்லையா? ஆனால் ஒழுக்கம் இருக்கும்போது நல்லதை செஞ்சுட்டு மறைவாக இருப்பேன். ரெண்டுக்குள்ள வித்தியாசம். பார்க்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரெண்டும் ஒன்றரை இல்லை. நீங்களும் சொல்லுவீங்க ரெண்டும் ஒன்று தானே, ரெண்டும் ஒன்று கிடையாது. அப்போ நல்லவங்களுக்கும் நல்ல எண்ணத்தோடு செய்கிறதுக்கும் கெட்ட எண்ணத்தோடு செய்கிறதுக்கும் பார்க்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் மறைவான செய்தி தான் அதுக்கு சத்தியத்தை அறிவிக்கும். மறைவான செய்தி உங்களை படைத்தவனுக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் யாரையும் தீர்ப்பு கூறுபவர்கள் அல்ல. யாரையும் தீர்ப்பு சொல்ல முடியாது. நீங்கள் இவங்க கெட்டவங்கன்னு தீர்ப்பு சொல்ல முடியாது, நல்லவங்கன்னு இல்லை. அந்த நேரத்தில் அவங்க நம்மளோட தொடர்பு இருக்கும்போது, சாட்சியமாக நம்ம இருக்கும்போது என்ன உணர்வு அறிவிக்குது? மனுஷன் நல்ல மனுஷங்களாக இருக்காங்க, நல்ல எண்ணத்தோடு இருக்காங்க, அது எண்ணம் வருது இல்லையா? அது நிஜம், நம்புங்க, அவ்வளோதான்.
அப்போ நம்ம வாழும்போது, நம்ம கூட இருக்கும்போது எந்த உணர்வோடு இருக்கிறாங்க அதை அப்படியே நமக்கு சந்தேகப்படாதுங்க. அந்த மறைவான செய்தி வெளியில் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் மனசில் வந்து நல்ல விதமாக தான் இருக்குது. அதை நம்புங்க, அவ்வளோ. சந்தேகப்பட வேண்டாம். அந்த நன்மையை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவ்வளோதான். ஒன்று சொல்கிறாங்க அப்படியே ஏற்றுக்கோங்க. தவறாக இருந்தால் அவங்க திருந்தட்டும், அவ்வளோதானே. நம்ம தவறாக இருந்தால் நம்ம திருந்தணும், அவ்வளோதானே. ரெண்டுமே இதெல்லாம் மறைவானது. வெளிப்படையாக காட்டிக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த வெளிப்படையாக நீங்கள் காட்டிக்கும் போது தான் 4 பேர் தேவைன்றீங்க இல்லையா? 4 பேர் வருவாங்க, ஆனால் ஒன்றும் உதவாது. அந்த 4 பேர் வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. என்ன விரும்புனீங்களோ அதை செய்ய முடியாது. 400 பேர் இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? எது கூட்டத்தை கூட்டுறீங்க? ஒன்றும் செய்ய முடியாது. போது மனிதர்கள் ஒழுக்கத்தை உணர்ந்து வருவாங்களே, அவங்க வருவாங்க, தனித்தனியாக வருவாங்க, ஒவ்வொருத்தரும் வருவாங்க. அது அவங்க ஒவ்வொருத்தரும் அதை உணர்ந்து கொண்ட ஒவ்வொருவரும் தங்களுடைய நன்மைகளை அவர்கள் வேதத்தின்படி கொடுக்கவே செய்வார்கள். தங்கள் கொடுக்கப்பட்டதிலிருந்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்க ஒவ்வொருத்தருமே இருப்பாங்க. உணர்வு ஊட்டம் ஒவ்வொருத்தருக்கும் உணர்வு என்ன செய்யணுங்கிறது உணர்வு ஊட்டுது ஒவ்வொருத்தருக்கும். அவர்கள் அதில் இருப்பார்கள்.